நான் கண் திறந்த போது பார்த்த சூரியன் தான். ஒரு இது இருட்டு வரும், நாங்க இருட்டு பள்ளம். நாளை சூரியன் வரும். இருட்டை பார்த்து பயப்படாதீங்க. இருட்டை பார்த்து நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா விடி, அப்போ உதயம் வரும். உதயநிதியும் வருவாரு, முதலமைச்சர். இன்னொரு பாராட்டு விழா கூட்டம். இந்த அரங்கம் பத்தாது. உரங்கட நீர் உறவு நீர் சேர்ந்த கால் பேரும் பெருதாகி தீர்த்தமா. என்ன தவறுகள் யார் செய்தாலும் அது கடல் அடையும் போது கடலின் உப்பு அதை சுத்தகரிக்கும். அந்த மாதிரி ஒரு கடல் தமிழகம். வந்தாரை வாழ வைக்கும். ஆனா வந்தவரெல்லாம் வாகை சூட வேண்டும் என்று நினைத்து விடக்கூடாது. வாழ்வு தேடி வாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். வாகை சூட வேண்டும் என்று வந்தால் எங்கள் போர்க்குணம் விட்டகலாது. நின்று காப்போம் தமிழகத்தை. அதனால் தான் இந்த அலையன்ஸ். புரியுதா? தமிழ்ல சொல்லிட்டேன். பட் இப்ப எல்லாம் மெஷின் வந்துருச்சு. இவங்க காட்டினாங்களே, இப்படி சொன்னா தமிழ்ல அவங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி தரணும். இனிமே தமிழ் லெட்டர்லாம் அனுப்பணும். எந்த மொழியில சும்மா ஜீரோ ஒன் ஜீரோ ஒன் அனுப்பிச்சா அது தமிழ்ல சொல்லும், ஹிந்தியில சொல்லும், எல்லாத்துலயும் சொல்லும். நம்ம இப்பவே தமிழ்லயே அனுப்ப ஆரம்பிச்சிடலாம் எல்லாத்தையும். ஏன்னா அவங்க டிரான்ஸ்லேட்டர்ஸ் இருக்கு, புரிஞ்சுக்கணும். இனிமே இந்தியா ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது. இது நல்லவர்கள் சேர்ந்த இடம், வல்லவர்கள் சேர்ந்த இடம். அதில் நானும் வந்து இணைந்தேன் என்பது எனக்கு பெருமை.